பேரறிஞர் அண்ணாவுடைய பிறந்த புண்ணிய பூமியான இந்த மண்ணில் உங்களை எல்லாம் சந்திக்கின்ற ஒரு நல்ல வாய்ப்பினை என் வாழ்நாளில் உருவாக்கி தந்த இதயம் டாக்டர் புரட்சி தலைவி மாண்பு அம்மா அவர்களுக்கு என்னாலும் நான் நன்றி கடன் பட்டிருக்கிறேன் என்பதை இந்த நல்ல நேரத்திலே தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். மாண்புமிகு அம்மா அவர்கள் என்னை முதன் முதலாக முதலமைச்சராக 2001 நியமித்த பொழுது அதற்கு பின்னாலே நடைபெற்ற கழகத்தினுடைய பேரறிஞர் அண்ணாவுடைய பிறந்த நாள் பொதுக்கூட்டத்தில் kanchipuram த்தில் நீங்கள் சென்று பேச வேண்டும் என்று மாண்புமிகு அம்மா அவர்களை அன்பு கட்டளையிட்டு அந்த கூட்டத்தில் நான் இங்கு வந்து பேசுகின்ற ஒரு நல்ல வாய்ப்பை நான் பெற்றிருக்கிறேன் என்பதையும் இந்த நல்ல நேரத்தை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். சில மாதங்களுக்கு முன்னால் நம்முடைய அருமை சகோதரர் ரஞ்சித் குமார் அவர்கள் இங்கு kanchipuram மண்டல அளவில் ஒரு பிரம்மாண்டமான மாநாடு போன்ற கூட்டத்தினை ஏற்பாடு செய்து
என் மீது அன்பு கொண்ட தாய்மார்களே, தயவு செய்து அமைதியாக இருங்கள். ஒரே ஒரு 5 நிமிடம் அமைதியாக இருங்கள். உங்கள் அனைவருக்கும் அனைத்து விதமான அறுசுவை உண்டு. சத்தம் போடாதீங்க. மிகப்பெரிய தலைவர், 3 முறை முதலமைச்சராக இருந்த தலைவர், அம்மா அடையாளம் காட்டிய தலைவர். அவர் பேசும்போது தயவு செய்து கைகூத்து உங்க காது வடி கேட்டுக்கொள்ளுங்க. பிளீஸ் பிளீஸ், தயவு செய்து அமைதியா இருங்க பிளீஸ்.
அந்த கூட்டத்தில் மிக சிறப்பான ஏற்பாடுகள் எல்லாம் செய்து நாங்கள் வருகின்ற நேரத்தில் கடுமையான மழை பெய்தது. நாங்களும் மழை நின்றுவிடும் பேசலாம் என்று நினைத்த நேரத்தில் தொடர்ந்து 2-3 மணி நேரம் பெய்த அந்த கனமழையால் அந்த கூட்டத்தில் நாங்கள் பேச முடியாமல் சென்றது. மீண்டும் நம்முடைய ரஞ்சித் குமார் அவர்கள் இன்றைக்கு எங்களையெல்லாம் அழைத்து ஒரு ஆறுதல் பரிசாக இந்த கூட்டத்தை இன்றைக்கு ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். ரஞ்சித் குமாரை பொறுத்தவரையில் விசுவாசமிக்க தொண்டன். இந்த தொண்டன் எப்படி படிப்படியாக மக்களுடைய அபிமானத்தையும் பொதுமக்களுடைய நன்மதிப்பையும் பெற என்பதற்கு எடுத்துக்காட்டு சகோதரராக இன்றைக்கு ஆர்வி நம்முடைய ரஞ்சித் குமார் வழங்கிக் கொண்டிருக்கிறார் என்பதை நான் இங்கு சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். என்னுடைய ஆரம்ப காலகட்டங்களில் கழகப்பணி எதுவாக இருந்தாலும் இன்வால்மெண்டோடு, ஈடுபாடோடு, விசுவாசத்தோடு நான் ரஞ்சித் குமார் அவர்களை போலதான் ஒவ்வொரு நிகழ்ச்சியும் அந்த நிகழ்ச்சியை நடைபெற்று முடிந்தவுடன் என்னை தலைமை கழகத்தினுடைய பொறுப்பாளர்கள், கூட்டம் நடத்துகின்ற செயலாளர்கள் எல்லாம் பாராட்ட வேண்டும் என்ற ஒரு நல்ல எண்ணத்தில் தான் நான் செயல்பட்டிருக்கிறேன் என்பதை இந்த நேரத்தில் நான் ரஞ்சித் குமாரை பார்க்கின்ற பொழுது என்னுடைய பழைய நினைவுகள் வருகின்றன. அவரை போலதான் நம்முடைய கழகத்தினுடைய தொண்டர்களும் கழகத்தினுடைய விசுவாசிகளும் நாம் ஏற்றுக்கொண்ட கொள்கைக்கு, நாம் ஏற்றுக்கொண்ட தலைவருக்கு விசுவாசமாக என்னாலும் பணியாற்ற வேண்டும் என்பதைத்தான் நான் உங்களிடம் அன்போடு வேண்டி கேட்டுக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். திராவிட இயக்கத்தினுடைய பரிணாம வளர்ச்சியாக தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், இதயம் டாக்டர் புரட்சித் தலைவி மாண்புமிகு அம்மா அவர்கள் சமுதாய சீர்திருத்தத்திற்காக வாழ்ந்தவர் தந்தை பெரியார் அவர்கள். தமிழ் சமுதாயம் தலைநிமிர்ந்து நடப்பதற்காகவே வாழ்ந்தவர் நம்முடைய பேரறிஞர் அண்ணா அவர்கள். தாய்மார்களின் கண்ணீரை துடைப்பதற்காகவே வாழ்ந்தவர் நம்முடைய புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். இந்த முப்பெரும் தலைவரின் அன்பு, அறிவு, ஆற்றல் ஆகிய குணங்களை ஒருங்கே பெற்ற ஒரே தலைவர் நம்முடைய இதய தெய்வம் டாக்டர் புரட்சி தலைவி மாண்பு அம்மா அவர்கள். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் 3 முறை அசைக்க முடியாத முதலமைச்சராக, யாராலும் வெல்ல முடியாத முதலமைச்சராக தமிழகத்தில் ஒரு சிறப்பான ஆட்சியை நடத்தி காட்டினார்கள். புரட்சி தலைவருக்கு பின்னால் நம்முடைய இதய தெய்வம் டாக்டர் புரட்சி தலைவர் மாண்புமிகு அம்மா அவர்களும் 16 ஆண்டு காலம் தமிழகத்தினுடைய முதலமைச்சராக நாடு ஓட்டுகின்ற நல்ல திட்டங்களை, அந்த திட்டங்களை தொலைநோக்கு திட்டமாக, தொலைநோக்கு திட்டம் என்று சொன்னால் அந்த திட்டத்துடைய முழு பயனும் இன்றைக்கு வாழ்கின்ற மக்களும் பெற வேண்டும். எதிர்காலத்தில் நம்முடைய எதிர்கால வாரிசு சந்ததியும் அந்த திட்டத்துடைய முழு பயனும் பெற வேண்டும் என்றுதான் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் பார்த்து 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 ஒவ்வொரு திட்டங்களையும் நாட்டு மக்களுக்கு அர்ப்பணித்தோடு மட்டுமல்லாமல் அதை வெற்றிகரமாகவும் செயல்படுத்தி காட்டினார். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் வருகின்ற பொழுது நம்முடைய இயக்கத்தில் 16 லட்சம் உறுப்பினர்கள் தான் இருந்தார்கள். புரட்சி தலைவர்கள் வருகின்ற நேரத்தில் அதற்கு பின்னாலே மாண்புமிகு அம்மா அவர்கள் கழகத்தினுடைய பொதுச் செயலராக பொறுப்பேற்று 30 ஆண்டு காலம் கழகத்தினுடைய பொதுச் செயலராக பணியாற்றி கடமையாற்றி நம்முடைய இயக்கத்திற்கு வந்த சோதனைகள், வேதனைகள், அம்மா அவர்கள் மீது போடப்பட்ட பொய் வழக்குகள், எப்படியாவது நம்முடைய இயக்கத்தை அழித்துவிட வேண்டும் என்று எதிர்கட்சிகள் செய்த சதி வேலைகள், இவைகளெல்லாம் மாண்புமிகு அம்மா அவர்கள் எதிர்நின்று வெற்றி கொண்டு தியாக வாழ்க்கையை மேற்கொண்டு நம்முடைய இயக்கத்தை 1.5 கோடிக்கு மேற்பட்ட தூய தொண்டர்களை கொண்ட மாபெரும் இயக்கமாக, எந்த கும்பாதி கும்பநாடு வந்தாலும் அசைக்க முடியாத எகக்கோட்டையாக மாண்புமிகு அம்மா அவர்கள் உருவாக்கி தந்திருக்கிறார்கள். இந்த இயக்கத்தில் சாதாரண தொண்டராக இருப்பது நமக்கெல்லாம் மிகப்பெரிய பெருமை என்ற நிலையை புரட்சி தலைவி அம்மா அவர்கள் நாட்டு மக்களுடைய அன்பை பெற்று நமக்காக வாழ்ந்திருக்கிறார் என்பதையும் நான் இந்த நேரத்தில் பெருமையாக சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். புரட்சி தலைவர் அவர்கள் கழகத்தை 1972 தொடங்கிய போது கழகத்தினுடைய சட்ட விதிகளை வகுத்து தொகுத்து வெளியிட்டார். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களை திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து நீக்கிய போது அவர் இதயத்தில் ஏற்பட்ட அந்த முடிவு, லட்சோப லட்சம் தொண்டர்கள் நிறைந்திருக்கின்ற ஒரு இயக்கத்தில் கழகத்தினுடைய பொருளாளராக எந்தவித பிரச்சனைகள் இல்லாமல் செயலாற்றிய 1967 திராவிட முன்னேற்ற கழகம் அரசாட்சி ஆளுகின்ற நிலைக்கு தன் முழு பலத்தையும் பயன்படுத்திய தன் நடித்த திரைப்படங்களில் கழகத்தினுடைய கொள்கைகளையும் நெற்றியில் கூட உதயசூரியன் சின்னத்தை போட்டுத்தான் அவர் நடித்திருக்கிறார். அப்படிப்பட்ட மக்கள் தலைவரை திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து நீக்கிய போது திரு கருணாநிதி அவர்களோடு இருந்த திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து 21 மாவட்ட கழக செயலாளரும் அவருக்கு ஆதரவு. யாருக்கு? திரு கருணாநிதி அவர்கள். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுக்கு எதிர்ப்பாக நீக்க வேண்டும் என்று கையெழுத்து போட்டார்கள். அன்றைக்கு இருந்த சட்டமன்ற உறுப்பினர் அனைவருமே நீக்க வேண்டும் என்று கையெழுத்து போட்டார்கள். அன்றைக்கு எடுத்த முடிவுதான் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் 1977 அனைத்து இந்திய அண்ணா முன்னேற்ற கழக மாபெரும் இயக்கத்தை உருவாக்கிய போது கழகத்தினுடைய தலைமை பொறுப்புக்கு வருகின்றவர்கள் கழகத்தினுடைய அடிப்படை தொண்டர்களால் உறுப்பினர்களால் தேர்வு செய்யப்பட வேண்டும் என்ற கழகத்துடைய சட்ட விதியை கொண்டு வந்தார். கழகத்தினுடைய சட்ட விதிகளை பல்வேறு விதிகள் இருக்கின்றது. அந்தந்த விதிகள் எல்லாம் மாற்றவோ ரத்து செய்யவோ அதிகாரம் இருந்தது. ஆனால் கழகத்தினுடைய உச்சபட்ச பதவி பொதுச் செயலாளர் பதவியை மட்டும் கழகத்தினுடைய அடிப்படை உறுப்பினர்களால் தொண்டர்களால் மட்டுமே அவர்கள் தேர்வு செய்ய வேண்டும், தேர்தல் மூலமாக தேர்வு செய்ய வேண்டும் என்ற விதியை கொண்டு வந்தார்கள். அந்த விதியை மாற்றவோ திருத்தம் செய்யவோ ரத்து செய்யவே கூடாது என்று புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் அந்த சட்ட விதியை கொண்டு வந்தார்கள். ஆனால் இன்றைக்கு நிலைமையை தலைகீழாக மாறியிருக்கிறது. நீங்கள்லாம் கண்கூடாக பார்த்திருப்பீர்கள். 23ஆம் தேதி நடந்த பொதுக்குழு, அந்த பொதுக்குழுவில் ரவுடிகளை கொண்டாந்து கூட்டத்தில் அரங்கத்தில் உட்கார வைத்து அவர் நினைத்த அஜெண்டாவை அந்த கூட்டத்தின் மூலமாக நிறைவேற்றினார்கள் என்பதையும், எங்களை எல்லாம் வலுக்கட்டாயமாக நான் கழகத்தினுடைய பொருளாளராக 12 ஆண்டு காலம் பணியாற்றியிருக்கிறேன். எனக்கு நான் மூன்றாவது அஜெண்டாவாக அந்த வருடத்திலேயே வரவு செலவு கணக்கெல்லாம் வாசிக்க வேண்டும். எனக்கு கூட அந்த வாய்ப்பை தராமல் வரவேற்புரை, சில பேருக்கு உரை, அப்படி நன்றி ஒரு சொல்லி முடிச்சிருந்தாங்க. இது எவ்வளவு பெரிய அராஜகம், எவ்வளவு பெரிய நம்பிக்கை துரோகம். இது edappadipalanisamy மீது அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்த போது அந்த தீர்மானத்தை டிடிவி தினகரனோடு சேர்ந்து நான் ஆதரித்திருந்தனால பழனிசாமியுடைய அந்த அரசு அன்றைக்கே கவிழ்ந்திருக்கிறது. நல்லெண்ணத்தின் அடிப்படையில் நம்பி என்னோடு இருந்த லட்சக்கணக்கான தொண்டர்களுக்கு கட்சி ஒன்றுபட வேண்டும் என்ற எண்ணத்தோடு நாங்கள் அந்த தீர்மானத்தை எதிர்த்து ஆட்சியை அன்றைக்கு காப்பாற்றிக் கொடுத்தோம். இல்லை என்றால் அன்றைக்கு ஆட்சி போயிருக்கும் edappadipalanisamy. ஆனால் அந்த நன்றி கொஞ்சம் கூட இல்லை, கொஞ்சம் கூட இல்லை, கொஞ்சம் கூட இல்லை. அவர் சொல்றார், நான் தான் ஓபிஎஸ்க்கு துணை முதலமைச்சர் பதவி கொடுத்தேன். ஐயா பழனிசாமி அவர்களே, உங்களுக்கு முன்னாலே புரட்சி தலைவி அம்மா அவர்கள் எனக்கு 2001 முதலமைச்சர் பதவி தந்தார்கள். மீண்டும் 13 ஆண்டுகள் கழித்து 2014 அம்மா அவர்களோடு 13 ஆண்டுகள் பயணித்திருக்கிறேன். மீண்டும் 2014 எனக்குத்தான் மாண்புமிகு அம்மா அவர்கள் முதலமைச்சர் பதவி தந்தார்கள். கழகத்தில் எத்தனையோ மூத்த தலைவர்கள், முன்னோடிகள், கழகத்திற்காக அரும்பாடுபட்டவர், தியாகம் செய்தவர்கள் இருந்தார்கள். அவர்களை நான் குறைத்து மதிப்பிடவில்லை. ஆனால் புரட்சித் தலைவர் மாண்புமிகு அம்மா அவர்கள் என்னைத்தான் முதலமைச்சராக தேர்வு செய்தார்கள், நியமனம் செய்தார்கள். இவர் என்னமோ துணை முதலமைச்சர் பதவியை அவர்கள் தந்தார். துணை முதலமைச்சர் பதவி ஒரு அதிகாரம் இல்லாத பதவி, டம்மி பதவி என்பதை நான் உணர்ந்துதான் அந்த பதவி எனக்கு வேண்டாம் என்று சொன்னேன். என்னை வலுக்கட்டாயமாக தான் அந்த பதவியில் நீடிக்க செய்தார்கள்.
சரி, ரைட்டு. அந்த தினத்திலிருந்து அவருடைய அரசை காப்பாற்றிய தினம், அந்த தினத்திலிருந்து என்னை எவ்விதத்தில் எப்பாடுபட்டாலும் கழகத்திலிருந்து வெளியேற்றிட வேண்டும் என்ற சிந்தனையோடு தான் edappadipalanisamy செயல்பட்டார். பத்திரிகை துறையை நடத்தி கொண்டிருக்கின்றவர்களுக்கு, தொலைக்காட்சியை நடத்தி கொண்டிருக்க நன்றாகவே தெரியும். அரசாங்கத்தினுடைய அதிகாரிகளை எல்லாம், செய்தித்துறை அதிகாரிகள் எல்லாம் எனக்கு மாறுபட்ட கருத்தாய் செய்திகளை வெளியிட வேண்டும் என்று அவர் வற்புறுத்தியதன் பேரில் கடுமையாக விமர்சனங்கள் என்னை பற்றி பத்திரிகைகள் எழுத வைத்தார், தொலைக்காட்சிகளில் பேச வைத்தார், பேசுகின்றவர்களுக்கு பணம் கொடுத்து எழுத வைத்தார். இப்படிதான் நடந்துச்சு. நான் பொறுமையா இருந்தேன், என்ன வேணாலும் செஞ்சுட்டு போறோம், இந்த ஆட்சியை ஓட்டு போட்டு காப்பாற்றிருக்கிறேன், மீண்டும் இந்த பிரச்சனைக்கும் நான் உள்ளே போய்விடக்கூடாது என்பதை மட்டும் மனதில் வைத்து 4.5 ஆண்டு காலம் பொறுமையாக காத்திருந்தேன். பொறுமையாக காத்திருந்தேன். நான் வெளியே வரும்பொழுது எல்லாரும் சொல்லுவாங்க, இந்த தண்ணி பாட்டில் கொண்டு இறங்கி புதுக்கோட்டையில் அப்பெல்லாம் முடிஞ்ச பிறகு நாங்கள் வெளியே சொன்னாங்க, அண்ணா நீங்க ரொம்ப பொறுமை காத்திருந்தீங்க, ரொம்ப பொறுமையா இருந்தீங்க, ரொம்ப பொறுமையா இருந்தீங்க. புரட்சி தலைவர் புரட்சி தலைவர் மாண்புமிகு அம்மா 50 ஆண்டு காலம் இந்த இயக்கத்தை வளர்த்திருப்பதற்கு தன்னுடைய ரத்தம் சிந்திருக்கின்றார்கள், உயிரையே கொடுத்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட இயக்கத்திற்கு இடையில் எந்த இடையூறும் வந்துடக்கூடாது என்ற நிலைதான் என்னுடைய நிலையாக இருந்தது. சரி, இவர்கள் நினைத்ததை எப்ப புரட்சி தலைவர் அம்மா எப்ப காலமானாலும் என்று எதிர்பார்த்திருந்தார்கள். எதிர்பார்த்து அவருடைய வேலையை செய்ய ஆரம்பிச்சாங்க. சதி வலை எப்படியாவது என்னை வெளியேற்ற வேண்டும். நான் என்ன தவறு செய்தேன், நான் என்ன தவறு செய்தேன் என்பதைத்தான் திரு edappadipalanisamy கேட்டுக்கொண்டிருக்கிறேன். அவர் சொல்றார், ஒரு பேட்டியில சொன்னார், கோயம்புத்தூர் ஏர்போர்ட்ல இறங்கு முன்னால OPS பத்தி ஏதோ கேள்வி கேட்டாங்க என்னை பத்தி ஒரு நிருபர். அவர் தான் dmk போயிட்டார்ல. யார் சொல்றது? எடப்பாடி. எவ்வளவு திமிர் உனக்கு, எவ்வளவு திமிர்! இந்த இயக்கத்திற்காக அரும்பாடுபட்டவன், இந்த இயக்கத்திற்கு இடையூறு வருகின்ற பொழுது இந்த இயக்க ஆட்சிக்கு காப்பாற்றியவன், லட்சம் லட்சம் தொண்டர்கள் நிறைந்திருக்கின்ற இந்த இயக்கத்திற்கு எந்த ஒரு சின்ன நம்பிக்கை துரோகமும் செய்யாதவன். இவையெல்லாம் மக்களுக்கு தெரியும், அடிப்படை உறுப்புக்கு தெரியும். உன்னுடைய அரசியல் வரலாற்றை புரட்டி பார்த்தால் தெரியும். ஆரம்பத்திலிருந்து யாருக்கெல்லாம் நீ துரோகம் செய்த, சரி அதெல்லாம் வருத்தம், மாவட்ட பிரச்சனை இல்லை, அத்தனை துரோகம். ஆனால் என்னை நீக்கிவிட்டு சின்னம்மா அவர்கள் யாரை முதலமைச்சராக நிறுத்தினார்கள்?
திரு edappadipalanisamy தான் நியமித்தார்கள். 3 மாசத்துல என்னாச்சு? அவங்களை கொச்சை மொழியில், யாராலும் பேசக்கூடாத மொழியில் வசைபாடினார். அதுதான் முதல் துரோகம். இரண்டாவது துரோகம் என்ன? தொடர்ந்து துரோகம். பழனிசாமி அவர்கள் முதலமைச்சராக பொறுப்பேற்றதற்கு பின்னால் நடைபெற்ற அத்துணை தேர்தல்களையும் நாம் தோல்வியை கண்டிருக்கிறோம். ஊரக உள்ளாட்சி தேர்தல் தோல்வி, நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தல் தோல்வி, சட்டமன்ற பொதுத் தேர்தல் ஆட்சியை வந்துட்டோம், நாடாளுமன்ற தேர்தலில் 39 இடம் போட்டிட்டோம், 39 இடம் போட்டிட்டோம், 38 இடங்களில் தோல்வி. ஒன்னே ஒண்ணு தேனி நாடாளுமன்றம் தான் வெற்றி பெற்றது. சரி, இதெல்லாம் ஆட்சியில் இருக்கும்போது நடந்த தோல்விகள். அவர் சொன்னார், பன்னீர்செல்வம் இருந்ததுனால இந்த தோல்வியெல்லாம் ஏற்பட்டுச்சு. யார் சொன்னது? பழனிசாமி. அவர் இப்ப பொதுச் செயலாளர் இருந்தார் கட்சிக்கு, தன்னைத்தானே மகுடம் சூட்டிக் கொண்டார். இந்த பிரெஞ்சு தேசத்துடைய 14ஆம் லூயி தன்னைத்தானே முடிசூட்டிக் கொண்டார் என்ற வரலாறை படித்திருக்கிறோம். அந்த வரலாற்றின்படி இவரே பொதுச் செயலாளர் தன்னுடைய கைத்தடிகள் எல்லாம் வச்சு பொதுச் செயலாளர் ஆயிட்டார். நீ பொதுச் செயலாளர் உனக்கு மிகப்பெரிய அதிகாரம் இருக்குல்ல, பவர் இருக்குல்ல, செல்வாக்கு இருக்குல்ல, கட்சியில பொதுமக்கள் ஈரோடு சட்டமன்றத்துடைய இடைத்தேர்தல், அந்த இடைத்தேர்தல் வருகின்ற போது நாம தனியாக தர்ம யுத்தம், இரண்டாம் தர்மத்தில் நம்மளுக்கு எதிர்த்து, நம்மை தூக்கி எறிந்தவர்களை எதிர்த்து நாங்கள் தர்ம யுத்தம் நடத்திட்டு இருக்கோம். அமமுகவில் டிடிவி தனியார் ஈரோடு நடத்திருக்காரு. நாங்கள் ஒரு வேட்பாளரை போட்டோம், கிழக்கு சட்டமன்ற இடைத்தேர்தலில் அவர் ஒரு வேட்பாளர் போட்டார். திரு பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் என்னிடம் வந்து, ஆனா அந்த மாதிரி நம்மளுக்கு எதிரி திமுக, அவருக்கு தோற்றாக வேண்டும், ஆகவே நீங்கள் 2 பேரும் உங்களுடைய வேட்பாளரை வாபஸ் வாங்கிக் கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி வாபஸ் வாங்காம இரட்டை இலையும் கொடுத்துட்டாங்க. கேஸ்ல தற்காலிகமாக தான் இரட்டை இலை வழங்கப்பட்டது. இன்னும் இந்த வழக்கு 10ஆம் தேதி, இந்த மாசம் 10ஆம் தேதி வருது. பொறுமை காப்போம், வெற்றி வருவோம் என்பதை மட்டும் நான் இங்கே சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். என்ன நடந்தது? அந்த ஈரோடு சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தலில் 66,000 ஓட்டு வித்தியாசத்தில் இரட்டை இலை சின்னம் தோற்கடிக்கப்படுவதற்கு காரணம் edappadipalanisamy தான் என்பதை நான் இங்கு குற்றமாக சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். 1989 நடைபெற்ற சட்டமன்ற பொதுத் தேர்தல் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் சேவலத்திலும் தனியாக இந்த களத்திலே வேட்பாளரை நிறுத்தியிருக்கின்றார்கள்.
அப்பொழுது சேவல் சின்னத்தில் ஈரோடு மாவட்டத்தில் 5 சட்டமன்ற தொகுதிகளை மாண்புமிகு அம்மா வென்றெடுத்த ஈரோடு மாவட்டத்தில் இன்றைக்கு 66,000 வாக்குகள் வித்தியாசத்தில் இரட்டை இலை சின்னம் தோற்கடிக்கப்படும் என்று சொன்னால் மக்கள் உங்களை ஏற்றுக்கொண்டார்களா? தொண்டர்கள் உங்களை ஏற்றுக்கொண்டார்களா? இல்லை, இல்லை. அந்த தேர்தல் முடிவு வந்த மணி உடனடியாக நீங்கள் பொதுச் செயலாளர் பதவியை ராஜினாமா செய்திருக்க வேண்டும். இந்த எண்ணமெல்லாம் உங்களுக்கு இல்லை. சரி, இப்படி பல பிரச்சனைகளை 50 ஆண்டு காலம் நீண்ட நெடிய வரலாறுகளை உருவாக்கிய நம்முடைய கட்சிக்கு நம்மளை எல்லாம் வெளியேற்றிவிட்டு கட்சியை அபகரித்துக் கொண்டு பொதுச் செயலாளர் நீங்கள் உட்கார்ந்திருக்கிறீர்கள். மாண்புமிகு பாரத பிரதமர் தேசிய அளவில் கூட்டணி அமைக்கிறார். edappadipalanisamy அவருடைய அரசு 4.5 ஆண்டு காலம் எந்தவித இடைஞ்சலும் இல்லாமல் நடைபெறுவதற்கு முழு ஆதரவு தந்தவர் நம்முடைய பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்தான் என்பதை நாடு நன்றாகவே அறிகிறது. அவர் இவர் கூப்பிட்டு பக்கத்துல வலது புறத்துல அடுத்த பக்கத்திலே உட்கார வச்சு தேசிய அளவிலான ஒரு கூட்டணி அமைக்கிறார். என்ன ஆச்சு? ஒரே வாரம் தான் நான் பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியிலிருந்து விலகிறேன். என்ன ஒரு கொடுமை! ஆக நம்பிக்கை துரோகத்திற்கு மறுபெயர் திரு edappadipalanisamy. அது இன்னைக்கு தமிழ்நாட்டுடைய அரசியல் களத்தில் தமிழக மக்கள் முழுவதும் இன்னைக்கு பேசப்படுகின்ற கருத்தாக இருக்கிறது. இவ்வளவு துரோகங்களையும் நம்முடைய இயக்கம் இன்றைக்கு வெற்றி நடை போட்டுக் கொண்டிருந்த இயக்கத்தை சின்னாவண்ணப்படுத்தி சிதறுண்டு பலமுள்ள நம்முடைய இயக்கத்தை தொண்டர்களை, பலமான நம்ம தொண்டர்களை பலவீனப்படுத்துகின்ற திரு edappadipalanisamy பொதுச் செயலாளராக இருக்கக்கூடாது என்பதற்காகத்தான் நாம் இப்பொழுது இந்த தொண்டர்களுக்காக புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் வழங்கப்பட்ட உரிமையை மீண்டும் தொண்டர்களுக்கு வழங்குகின்ற பிரகடனம் தான், யுத்தம் தான், தர்ம யுத்தம் தான் இந்த தர்ம யுத்தம் என்பதை நான் இங்கு சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். சரி, இதெல்லாம் போச்சு. கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் புரட்சி தலைவி மாண்புமிகு அம்மா அவர்கள் தான் நிரந்தர பொதுச் செயலாளர் நாம் பொதுக்குழுவிலே தீர்மானம் போட்டோம். ஏன் தீர்மானம் போட்டோம்? அம்மா அவர்கள் மீது நாம் வைத்திருந்த அன்பு, உயிர் துடிப்பு. என்றைக்கும் புரட்சி தலைவி மாண்பு அம்மா தான் கழகத்தினுடைய நிரந்தர பொதுச் செயலாளர் என்ற அந்த உயர்ந்த உச்சபட்ச மரியாதையை மாண்பு அம்மாவுக்கு தந்து அதையும் இந்த பழனிசாமி பொதுச் செயலாளர் பொதுக்குழு கூட்டி நீக்கிட்டார். நீக்கிட்டே தாந்தே பொதுச் செயலாளர். எவ்வளவு ஒரு கல்லஞ்சம் இருக்கு! புரட்சி தலைவி மாண்பு அம்மாவுக்கு நாம் தந்த உச்சபட்ச மரியாதையை நீக்குவதற்கு edappadipalanisamy யார்? அந்த கேள்வி அந்த தொண்டர்களுக்கு இருக்கு.
இந்த பொதுச் செயலாளர் பதவிக்கு யார் வேணா போட்டியிடலாம். தொண்டர்களுக்கு அந்த உரிமை. அந்த தேர்தலுக்கு யாரும் ஒரு சாதாரண தொண்டர் நிலையில் இருக்க தொண்டர் கூட உறுப்பினர்களை போட்டியிட விதியை புரட்சி தலைவர் வச்சிருப்பார். இப்ப என்ன நிலைமை? பொதுச் செயலாளர் பதவிக்கு 10 மாவட்ட செயலாளர்கள் முன்மொழிய வேண்டுமா, 10 மாவட்ட செயலாளர்கள் வழிமொழிய வேண்டுமா? தலைமை கழகத்தினுடைய பதவியில 5 வருடம் இருக்க வேண்டும். இது என்ன விந்தையான முடிவு? அந்த பதவிக்கு போட்டியிடுவதற்கு ஒரு சாதாரண தொண்டன் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் இருந்த அந்த உரிமை இன்றைக்கு பறிக்கப்பட்டிருக்கிறது. பறிக்கப்பட்ட அந்த உரிமையை பறிப்பதற்கு திரு edappadipalanisamy யார்? அந்த பதவிக்கு யார் போட்டியிட முடியும்? சாதாரண தொண்டர்கள் போட்டியிடும் அந்த பதவிக்கு விட்டாதார்கள், மிராசார்கள், ஜமீன்தார்கள், ராஜா பரம்பரையில வந்தவன் தான் கோடி கோடியா குவிச்சு வச்சிருக்காங்கல்ல, அவங்க போட்டியிட முடியும். யார் போட்டியிட முடியும்? நம்ம தங்கமணி வேலுமணி தான் போட்டியிடலாம். நம்மளாம் தொண்டர்ல போட்டியிட முடியுமா? யாராலும் போட்டியிட முடியாது. ஆக திட்டமிட்டு இந்த கட்சியை அபகரித்து கபலீகரம் செய்து தன் இரும்பு பிடிக்குள் வைத்துக் கொள்ள வேண்டும் என்று சர்வாதிகாரி ஒரு அரசியல் கட்சி நம் கண் முன்னே ஒரு சர்வாதிகாரி உருவாயிருக்கிறது சொன்னால் அது திரு edappadipalanisamy தான், வேற யாரும் இல்லை என்ற நிலை இன்றைக்கு உருவாயிருக்கிறது. அவரை அந்த பதவியில் இருக்க விடலாமா? அதற்காகத்தான் நமது இந்த யுத்தம். மீண்டும் உங்களிடமிருந்து பறிக்கப்பட்ட உரிமையை மீண்டும் உங்களுக்கு தர வேண்டும். இன்றைக்கு நீங்க கீழே உட்கார்ந்து இருக்கிறீர்கள், நாளைக்கு இந்த மேடைகள் வந்து முன்வரிசையில் நீங்கள் உட்காருகின்ற காலம் வர வேண்டும். அதுதான் புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவர் மாண்பு அம்மாவுடைய கனவு. அதுதான் கனவு. அதனால்தான் ஏழை எளிய மக்களுடைய அன்பையும் ஆதரவையும் பெற்ற இரு தலைவர்களாக புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவர் மாண்பு அம்மா வலம் வந்தார்கள். எந்த தேர்தலிலும் அவர்கள் கண்டது வெற்றிதான். சில நேரங்களில் சந்தர்ப்ப சூழ்நிலையால் தோல்வி ஏற்பட்டால் அடுத்த தேர்தலில் அந்த தோல்வியை கீழே விழச் செய்து வெற்றி கொள்வார்கள். சட்டமன்ற தேர்தலாக இருந்தாலும் சரி, நாடாளுமன்ற தேர்தலாக சரி. தோல்விக்கு மேல தோல்விக்கு மேல தோல்விக்கு மேல 8 தோல்வி, 9வது தோல்வியா பொதுச் செயலாளர். இது எப்படிதான் இந்த கட்சி யாரு? நான் சொன்னேன், edappadipalanisamy ரூம்ல போய் சொன்னேன், நான் பதவி ஏற்றுட்டு அவர் முதலமைச்சர், நான் துணை முதலமைச்சர்னு அந்த கன்றாவியே கேட்கணும். நான் சொன்னேன், இந்த மாதிரி புரட்சி தலைவர் அவருக்கு ஃபேஸ் வேல்யூ உண்டு, மக்கள் விரும்புகின்ற ஃபேஸ். அம்மா அவர்களுக்கும் அந்த மக்கள் ஃபேஸ் வேல்யூ உண்டு. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் ஒரு லீடர், மாஸ் லீடராக இருந்தார். அகில இந்திய அளவில் போற்றப்படுகின்றார். மாண்புமிகு அம்மா அவர்களும் அகில இந்திய ரீதியில் போற்றப்படுகின்ற தலைவராக இருந்தார்.
பழனிசாமி அவர்களே, நீங்களும் ஆசிரியர் இல்லை, நானும் ஆசிரியர் இல்லை, உங்களுக்கு பேசவில்லை, எனக்கு பேசவில்லை. அதனால கரப்ஷன் இல்லாத அரசாங்கம் நடத்த வேண்டும் என்று சொல்லுவோம். அவர் ஏற்றுக்கொள்ளவில்லை, ஏற்றுக்கொள்ளவில்லை. அவர் இல்லை என்று மறுக்க சொல்லுங்கள் பார்ப்போம், ஏற்றுக்கொள்ளவில்லை. இதுதான் நடந்தது கடந்த காலம். ஆகவே பெரியோர்களே, தாய்மார்களே, உரிமைகளை புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் தொண்டர்களுக்கு இந்த இயக்கத்தை 50 ஆண்டு காலம் உயிரோட்டமுள்ள இயக்கமாக காப்பாற்றிய தொண்டர்களுக்கு, தாய்மார்களுக்கு, பெரியோர்களுக்கு, தமிழக மக்களுக்கு மீண்டும் அந்த உரிமையை மீட்டெடுத்து தொண்டர்களிடம் வழங்குகின்ற மீட்பு குழுவாகத்தான் நாங்கள் இன்றைக்கு செயல்படுகிறோம். அதுக்கு மாவட்டங்கள் தோறும் எங்களுடைய பயணத்தை உங்களிடம் அந்த விவரங்கள் எல்லாம் சொல்வதற்காக வந்திருக்கிறோம், சொல்லிக் கொண்டிருக்கிறோம். இன்னொன்று, நாடாளுமன்ற தேர்தல் வருகிறது. இந்த நாடாளுமன்ற தேர்தலில் நாம் கூட்டணி அமைக்கின்ற ஒரு நிலை ஏற்பட போகிறது. அந்த ஏற்படுகின்ற பொழுது நம்முடைய அமைப்பிற்கு கட்டமைப்பு தேவை. எப்படி கழகத்தை கீழிருந்து மேல் வரை கழக அமைப்பு ரீதியான பொறுப்பாளர்கள் நிர்வாகிகளை நியமனம் செய்தார்கள், தேர்ந்தெடுத்தார்கள். அதே போல நம்முடைய மீட்பு குழுவிற்கும் ஊரக உள்ளாட்சி தேர்தல், உள்ளாட்சி அமைப்புகளில், பேரூராட்சி அமைப்புகளில், நகராட்சி அமைப்புகளில், மாநகராட்சி அமைப்புகளில் அத்தனை நிலைகளிலும் எப்படி கழகத்தின் அத்தனை நிலைகளிலும் பொறுப்பாளர்கள் நிர்வாகிகள் இருந்தார்களோ அதே போல இப்பொழுது நாம் அனைத்து நிர்வாகிகளையும் தேர்வு செய்யப்பட வேண்டும். மாவட்ட கழகத்தினுடைய செயலாளரை நாம் தேர்வு செய்திருக்கிறோம். அவர்கள் தங்களுக்கு கீழே இருக்கின்ற நிர்வாகிகள் 60% பேர் கொடுத்திருக்காங்க, தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார்கள். 40% இருக்கிறது. இன்னும் 20 தினங்களில் நீங்கள் 100க்கு 100 நிர்வாகிகளை தேர்வு செய்ய வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். அதே போல தேர்தலை எதிர்நோக்க வேண்டும் என்றால் பூத் கமிட்டி உருவாக்கப்பட வேண்டும். ஒவ்வொரு பூத்திற்கும் குறைந்தபட்சம் 18 பேர், அதிகபட்சம் 25 பேர் கொண்ட உறுப்பினர்களை தேர்தல் பணிகளை செம்மையாக கடமையாற்றுபவர்களை உறுப்பினராக தேர்வு செய்யப்படும். இப்படியெல்லாம் இந்த கட்டமைப்புகளை உருவாக்குகின்ற பொழுது நம்மை எதிர்த்து நின்று சட்டமன்ற தேர்தலாக இருந்தாலும் சரி, நாடாளுமன்ற தேர்தலாக இருந்தாலும் சரி, வெற்றி பெறுவதற்கு எந்த கட்சியிலும் தமிழகத்தில் இல்லை என்ற நிலை ஏற்படும் என்பதை இந்த கூட்டத்தின் மூலமாக தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். எனக்கு முன்னாலே பேசியெல்லாம் சொன்னாங்க, அடுத்து ஆளப்போகிறது நாம் தான் என்று. உண்மையாக சொல்கிறேன், இந்த கட்டமைப்புகள் நாம் முறையாக அமைத்து நாம் பயணத்தை, வெற்றி பயணத்தை மேற்கொண்டால் நம்மை வெல்வதற்கு யாராலும் முடியாது என்ற நிலை தமிழகத்தில் உருவாகும் என்பதை இந்த நல்ல நேரத்தில் சொல்லிக்கொண்டு, இன்றைக்கு நம்முடைய அருமை சகோதரர் மாவட்ட கழகத்தினுடைய ஆற்றல் பேசுகிறார் அன்பு சகோதரர் ரஞ்சித்குமார் அவர்கள் ஏற்கனவே அவர் அறிவித்திருந்தார். அவர் சொன்னதை செய்கின்ற நல்ல உள்ளம் படைத்த நம்முடைய ரஞ்சித்குமார் அவர்கள் இன்றைய தினம் அவர் சொல்லபடி 25 லட்சம் ரூபாயை தேர்தல் நிதியாக இன்னைக்கு எங்களிடம் வழங்கியிருக்கிறார். இதுதான் நம்ம இந்த மீட்பு குழுவுக்கு முதல் போனி, முதல் வரவு. அவர் ராசியானவர். அவர் கையிலிருந்து இன்னைக்கு 25 ரூபாய் வாங்கியிருக்கிறார். மல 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 நிறைய நிதி சேருகின்ற வாய்ப்பு இன்னைக்கு அவரால் தொடங்கப்பட்டிருக்கிறது என்பதை மட்டும் சொல்லி, அதையும் நம்முடைய அண்ணா பிறந்த அந்த புண்ணிய பூமியிலிருந்து நீங்கள் வழங்கியிருக்கிறீர்கள். சாதாரண ஏழை குடும்பத்தில், நெசவாளர் குடும்பத்தில் பிறந்த பேரறிஞர் அண்ணா அவர்கள் தமிழக மக்கள் மட்டுமல்லாமல், இந்திய மக்கள் மட்டுமல்லாமல் உலகத்தில் இருக்கின்ற அத்தனை மக்களுடைய இதயங்களையும் ஈர்த்த பெருமை நம்முடைய பேரறிஞர் அண்ணா அவர்களுக்கு உண்டு. அந்த புண்ணிய பூமியில் இன்றைக்கு நீங்கள் முதன் முதலாக முதல் வரவாக 25 லட்சம் ரூபாய் நம்முடைய அருமை சகோதரர் ரஞ்சித்குமார் வழங்கியிருக்கிறார்கள். இந்த நிதி பல மடங்காக பெறும். அத்தனை நிதியும் தொண்டர்களுக்கு தான் பயன்படும் என்பதனை நான் இந்த நல்ல நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு, குறுகிய கால அவகாசமாக இருந்தாலும் இந்த கூட்டத்தை சிறப்பாக நடத்தி காட்டிய நம்முடைய ரஞ்சித்குமார் அவருக்கும் அவரோடு இணைந்து பணியாற்றிய அத்தனை நிர்வாகிகளுக்கும் எங்களை நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர் கேட்ட நான் என்னங்க சாப்பாடு நீங்க மேடையில் பேசும்போது சொன்னீங்களே அப்படின்னு, அரிசி உணவு அண்ணே 5 பந்தி முடிஞ்சிருச்சுன்னு 6வது பந்தி நடந்திருக்குன்னு சொன்னாரு. சரி விடுங்க, பந்திக்கு போகாம எங்களுடைய பேச்சை முழுமையாக கேட்க உட்கார்ந்திருந்த அந்த பெருமக்களுக்கு எங்களுடைய நன்றி வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.